வணக்கம், sathya shiva crafts நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ கைப்பிடி எப்படி போடுறதாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு மூன்றரை கட்டு மூன்றரை கட்டு கூடை. இந்த மூன்றரை கட்டு கூடைக்கு நம்ம கைப்பிடி பாருங்கள் எவ்வளோ பெருசாக போட்டிருக்கேன் அப்படின்னு. நல்லா அழுத்தமாக போடணும். அழுத்தமாக நான் எப்படி வந்து ஒயர் எந்த சென்டரில் வச்சு இந்த கைப்பிடி போட்டிருக்கேன் அப்படிங்கிறதான் வந்து நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கூடைக்கு வந்து கைப்பிடி தாங்க ரொம்ப முக்கியம். அந்த கைப்பிடி நம்ம எப்படி போடுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது நான் இதில் மொத்தமே முப்பத்தி மூணு ஒயரில் நம்ம சென்டரில் அஞ்சு அஞ்சு லைனாக அஞ்சு அஞ்சு கட்டமாக நான் போட்டிருக்கேன். அஞ்சு அஞ்சு கட்டமாக போட்டிருக்கிறதுல இந்த ஆரஞ்சில் வருது பார்த்தீங்களா அஞ்சு அஞ்சு கட்டம், அதில் இந்த ஆரஞ்சில் வர்றதுல லாஸ்ட் ஒரு லைன் இங்கிட்டு இந்த சைடு லாஸ்ட் ஒரு லைன், இந்த சைடு ஒரு லாஸ்ட் ஒரு லைன் வந்து கைப்பிடி போடுறதுக்காண்டி நான் அந்த அந்த லைனை வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அந்த லைனில் வந்து கைப்பிடி வந்து எப்படி போட போகிறோம் அப்படிங்கிறது, இந்த கைப்பிடி நான் எப்படி போட்டிருக்கேங்கிறத இந்த சைடு வந்து நான் போட்டு காமிக்க போகிறேன். அதுதாங்க இந்த வீடியோ. இதில் இதோட இந்த இந்த கைப்பிடிக்கு வந்து மெஷர்மெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, அஞ்சு அடியில் இன்னர் ஒயர் வந்து ஆறு ஒயர் எடுத்திருக்கேன். ஆறு ஒயர் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஒயர் மொத்தம் வந்து இன்னர் ஒயர் வந்து ஆரஞ்சு கலர்லேயே எடுத்திருக்கேன். இது வந்து மெரண்டோ ஆரஞ்சுங்க. ஆறு கலரில் எடுத்திருக்கேன். அவுட்டர் லைன் வந்து ரெண்டு ஒயரு, அஞ்சரை அஞ்சு அடி அப்படிங்கும் பொழுது அஞ்சு அடியில் இன்னர் ஒயரோட அளவு வந்து அஞ்சு அடி. அஞ்சு அடி அப்படிங்கும் பொழுது ரெண்டரை மடங்கு பன்னெண்டரை அடிங்க. பன்னெண்டரை அடிக்கு நான் பதிமூணு அடியாக ரெண்டு ஒயர் எடுத்திருக்கேன். சரிங்களா? ரெண்டு ஒயர் அவுட்டர் ஒயர் எடுத்திருக்கேன். நம்ம எப்படி கைப்பிடி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ஆரஞ்சில் கடைசி ரெண்டு லைனுக்கு தான் நான் அந்த ஒயரை வந்து நுழைச்சிருக்கேன். அது மாதிரி தான் அந்த சைடு வந்து நுழைக்கணும். இப்போது பேஸ்கெட் இப்படி இருக்குது பார்த்துக்கிட்டிங்கன்னா, நான் ஒரு மூணு ஒயர் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு மூணு ஒயர் எடுத்துக்கிட்டு இந்த லைன்லையும் இந்த லைன்லையும் தான் நம்ம கைப்பிடி போட்டிருந்தோம். ஆனால் வந்து நான் ஒயர் இது பெரிய கூடை அப்படிங்கிறதுனால ரெண்டு நாட்டுக்கு சேர்ந்தாப்புல வந்து கை ஒயரை வந்து திணிச்சுக்கணும். இப்போது இந்த பக்கெட்டு விட்டு இந்த பக்கெட்டு நம்ம இழுத்துக்கணும். நல்லா கரெக்டாக விடுங்க. ஒயர் வந்து எந்த ஒரு மேடு பள்ளம் கரெக்டாக வைக்கிறாப்புல மூணு ஒயருமே ஒரே ஷேப்பில் இருக்கணும். இப்படி வச்சு நான் எடுத்திருக்கேன். நல்லா பார்த்துக்கோங்க நான் எந்த ஹோல்ஸில் விட்டுருக்கேன் அப்படின்னு. அடுத்து ஒரு மூணு ஒயரை எடுத்து இந்த இந்த மேலே உள்ள கோட்டுக்கும் மேல் பக்கெட்டு விட்டு இந்த ரெண்டு ஒயருக்கும் கீழ் பக்கெட்டு எடுத்துக்கிறேன். ஒயர் வந்து சமமாக இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். நம்ம ஒயர் சமமாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா அந்த ஒயரை வந்து இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சு இப்படி இழுத்தோம் அப்படின்னா ஒயர் வந்து சமமாக வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி தாங்க இந்த பக்கெட்டும் எடுத்துக்கணும். இந்த ஒயரையும் சமப்படுத்தி வச்சுக்கணும்.
ஒரு ரெண்டு மூணு கூடைக்கு வந்து பொறுமையாக ஹேண்டில் போட்டாவே போதும். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ பெரிய பேஸ்கெட்டாக இருந்தாலும் கைப்பிடி வந்து ஈஸியாக போட்டுடலாம். இப்படி இழுத்துக்கணும். இழுத்தோம்னா அதை ஒரு சின்ன துண்டு ஒயரை வச்சு என்ன பண்ணணும், கட்டணும். இப்போ நான் இந்த வந்து ஒரு சின்ன துண்டு ஒயர் வச்சுருக்கேன். இந்த சின்ன துண்டு ஒயரை வச்சு இப்படி நான் கட் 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 பண்ணிக்கிறேன், கட்டிக்கிறேன். சரிங்களா? ஏன்னா இன்னர் ஒயர் வந்து கலைஞ்சிராமல் இருக்கிற பிளான் பண்ணி இப்போ இந்த ரெண்டு ஒயர் சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த ரெண்டு ஒயரோட அளவு என்ன, இந்த ரெண்டு ஒயரோட அளவு என்ன அப்படின்னா இன்னர் ஒயரில் ரெண்டரை மடங்கு எடுத்து அரை அடி இன்னும் கூட எடுத்திருக்கேன். நான் பதிமூணு பதிமூணு அடி எடுத்திருக்கேன். எனக்கு வந்து ஒயர் வந்து மிஞ்சுனாங்க. நான் மிஞ்சுற ஒயரை என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இப்போ இந்த ஒயரும் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த தளவையும் இந்த தளவையும் சமப்படுத்திக்கணும். இந்த ஒயரோட என்ட்டு இந்த ஒயர் ரெண்டு ஒயரோட என்ட்டு மொத்தம் நாலு ஒயர் வரும். நாலு ஒயரையும் இப்படியே இழுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இழுத்து இழுத்து கொண்டு வரணும். இப்படி கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்த ஒயர் வந்து வந்துடும். இப்போ நம்ம ரெண்டு ஒயர் உருட்டு ஹேண்டில் கைப்பிடி வந்து எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க பாருங்க, உள்ளார உள்ள ரெண்டு ஒயரையும் ஒன்று மேலே ஒன்றா வச்சுக்கணும். ஒன்று மேலே ஒன்றா வச்சுக்கிட்டு இன்னொரு ஒயர் இன்னும் ஒரு ஒயர் வந்து தனியாக நிற்கும், அவுட்டர் ஒயர். ஒன்று மேலே ஒன்றா வச்சுக்கிட்டு நம்ம இன்னொரு ஒயர் என்ன பண்ணணும்னா இன்னொரு ஒயருக்கு கீழே கொண்டுக்கிட்டு போய் நம்ம இந்த கிராஸாக வச்சுருக்க ஒயருக்கு மேலே கொண்டுக்கிட்டு வரணும். கொண்டுக்கிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் ஒரு ஒயர் பேலன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை இன்னொரு ஒயருக்கும் கீழே கொண்டு வந்து இந்த ரெண்டு ஒயருக்கும் மேலாவில் கொண்டுகிட்டு போகணும். கொண்டுக்கிட்டு போயிட்டு இதை கிட்டக்க வந்து நெருக்கி வச்சுக்கணும். ஏன்னா வந்து நம்ம ரெண்டு நாட்டில் வந்து ஒயர் வந்து ரெண்டு நாட்டில் கலந்து ஹோல்ஸை வந்து இது பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மேலாப்பில் தெரியுது பார்த்தீங்களா ஒயர், இந்த மேலாப்பில் தெரிகிற ஒயரை இன்னர் ஒயருக்கும் கீழே கொண்டுட்டு வந்து இந்த ரெண்டு ஒயருக்கும் நடுவில் கொண்டுட்டு வரணும். இப்படிதாங்க இனிமேல் வந்து பின்னிக்கிட்டே போகணும். இப்போ மேலாவில் தெரிகிற ஒயரை நான் இன்னர் ஒயருக்கும் கீழே கொண்டுட்டு வந்து ரெண்டு ஒயருக்கும் மேலே கொண்டுகிட்டு வந்துட்டேன். இப்போ மேலாவில் தெரிகிற ஒயரை என்ன பண்ணணும்னா மேலாவில் தெரிகிற ஒயரை என்ன பண்ணணும்னா இன்னர் ஒயருக்கும் கீழே கொண்டுகிட்டு வந்து அவுட்டர் ஒயருக்கும் மேலே கொண்டுட்டு வரணும். இங்கே பாருங்க, மேலாவில் தெரிகிற ஒயரை இன்னர் ஒயருக்கும் கீழே கொண்டுட்டு வந்து ரெண்டு ஒயருக்கும் மேலே கொண்டுட்டு வந்துட்டேன். இப்படி ஒரு நாலு பார்த்தீங்களா. இப்போ இந்த இன்னர் ஒயர் இருக்கு இல்லையா, இன்னர் ஒயரை இப்படி தூக்கி விட்டுக்கணும். நான் இன்னர் ஒயரில் உள்ள ஒயர் வந்து எனக்கு வந்து அவ கட்டினது நான் வந்து அவுந்துக்கிடுச்சு. அது மாதிரி அவுறாமல் கட்டிக்கங்க. நான் வந்து எனக்கு கைப்பிடி போட்டு பழக்கம் அப்படிங்கிறதுனால எனக்கு எந்த ஒரு சிக்கலும் விழுகாதுங்க.
இப்படியே வந்து கொண்டுகிட்டு வரணும். இப்போ பாருங்க, நான் ஃபுல்லாகவே பின்னிட்டேன். எனக்கு அஞ்சு அடியில் எவ்வளோ ஒயர் இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஒயர் பேலன்ஸ் இருக்குது பாருங்கள். நான் அந்த ஒயரை எதுவுமே கட் பண்ண மாட்டேன். அப்படியே வந்து கூடையில் வந்து உள்ளார வந்து ஒயர் உள்ளார நுழைப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி நுழைச்சிருவோம். ஏன்னா நம்மளுக்கு பெரிய கூடை, அதனால எப்படியுமே வந்து ஒரு பத்து நாட்டுக்காவது நம்ம ஒயர் வந்து உள்ளார வந்து நுழைச்சி விடணும். அப்போ தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போது எனக்கு இந்த கைப்பிடி இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த அளவு வந்து எனக்கு சமமாக இருக்குங்க. இப்படி வச்சு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு கைப்பிடியும் வந்து எனக்கு ஈக்குவலாக வருது. இப்போ இந்த ஒயரை எப்படி உள்ளார நுழைச்சி விடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மொத்தமே இன்னர் ஒயர் வந்து ஆறு ஒயர் எடுத்துக்கிட்டேன்ல, அதில் ஆறு ஒயரை ஒரு பக்கட்டும் இந்த ஒயரை வந்து ஒன்று மேலே ஒன்றா அடுக்கிக்கங்க. ஒரு ஒயர் வந்து திரும்பினாப்புல தான் இருக்கும். ஏன்னா நம்ம இன்னர் ஒயர் கொண்டு வந்து ஒயரை வந்து நல்லா ஒரு ஒரு துண்டு எடுத்து கட் பண்ணுவோம். ஒரு அடி எடுத்து ஒயரை வந்து கட் பண்ணுவோம், சாரி சுற்றி சுற்றி பின்னுவோம் பார்த்தீங்களா, அதை பின்ன போகிறோம். எனக்கு இந்த இன்னர் ஒயர், இந்த அவுட்டர் ஒயர் பாருங்கள் நிறையா இருக்குன்னு சொன்னேன்ல, அதில் நான் ஒரு ரெண்டு அவுட்டர் ஒயரை என்ன பண்ணுவேன்னா நான் கட் பண்ண மாட்டேங்க, இப்படி தான் சுற்றி விடுவேன். எனக்கு அவுட்டர் ஒயர் பேலன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இது மாதிரி சுற்றணும் அப்படின்னா நமக்கு இன்னமும் கூட நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ ஒரு ஒயருக்குள்ள ஒரு ஒயர் எனக்கு வந்து மிஞ்சிருக்குங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட ஒயர் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போது ஏன்னா இன்னர் ஒயர் வந்து நீங்கள் அஞ்சு அடி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒயர் தடிமமான ஒயராக இருந்துச்சு அப்படின்னா அவுட்டர் ஒயர் வந்து பத்தாம கூட போகும். எனக்கு அவுட்டர் ஒயர் வந்து மே ரொம்பவும் ரொம்பவும் க ரொம்பவும் திக்காகவும் இருக்காது, ரொம்ப லேசாகவும் இருக்காது, அது மாதிரி இருக்குது. எனக்கு என்னோடய ஒயர் வந்து நார்மல் நார்மலாக நல்லாயிருக்கும். நமக்கு வந்து ஒயர் பண்டில் இருக்கு இல்லையா, ஒயர் பண்டில்லேருந்து ஒரு ஒரு ஒவ்வொரு அடி ஒயரை எடுத்து கட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இன்னர் ஒயர் வந்து எனக்கு பேலன்ஸ் இருந்த ஒயர் வந்து இவ்வளோ தான். நான் வந்து கட் பண்ணியிருக்கேன், இவ்வளோ ஒயர் வந்து கட் பண்ணியிருக்கேன்.
நீங்களும் இது மாதிரி கட்டணும்னு அவசியம் இல்லை. எனக்கு வந்து நான் இது மாதிரி அவுட்டர் ஒயர் எக்ஸஸாக வந்துச்சு அப்படின்னா நான் இது மாதிரி யூஸ் பண்ணிக்குவேன்.
ஸோ இன்னர் ஒயர் வந்து பதிமூணு அடி எடுத்திருக்கேன். எனக்கு அவுட்டர் ஒயர் வந்து எக்ஸஸாக எனக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுனால நான் பதிமூணு அடி எடுத்துக்கிட்டேன்.
இப்போ இது ஃபுல்லாகவே நல்லா ஆயிடுச்சு.
உங்களுக்கு அவ்வளோ தேவைப்படலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அடி ஒன்றரை அடி வந்து கம்மி பண்ணிக்க வேண்டியதுதான்.
இப்போ இந்த இன்னர் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இன்னர் ஒயர் ஃபுல்லாகவே வந்து நான் உள்ளார வந்து ஒயர் இன்சர்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன்.
உங்களுக்கு அவுட்டர் ஒயர் கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ஹேண்டில் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? இவ்வளோ அழகாக இந்த ஹேண்டில் வந்துருக்கு பாருங்கள். ப்ளைனாக ரெண்டு ஒயர் உருட்டு ஹேண்டில் கைப்பிடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இது மற்றவங்களுக்கும் ஷேர் ஆகும். என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மேல் மேலும் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னா பெல் பட்டனை வந்து பெல் பட்டனையும் வந்து ஆன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இப்போ பாருங்கள், நான் உள்ளார ஒயர் எல்லாமே வந்து திணிச்சிட்டேங்க. உள்ளார இன்சர்ட் பண்ணிவிட்டு எனக்கு பாருங்கள் பேலன்ஸ் மிஞ்சின ஒயர் வந்து இவ்வளோ தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ ஒயர் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னர் ஒயர் வந்து நான் கரெக்டாக தாங்க எடுத்திருக்கேன். எனக்கு அவுட்டர் ஒயர் வந்து எக்ஸஸாக எனக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுனால நான் பதிமூணு அடி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு அவ்வளோது தேவைப்படலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அடி ஒன்றரை அடி வந்து கம்மி பண்ணிக்கிட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து அவுட்டர் ஒயர் கரெக்டாக இருக்கும். இந்த ப இப்போ நான் கைப்பிடி எப்படி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? இவ்வளோ அழகாக இந்த ஹேண்டில் வந்துருக்கு பாருங்கள். ப்ளைனாக ரெண்டு ஒயர் உருட்டு ஹேண்டில் கைப்பிடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை வந்து லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இது மற்றவங்களுக்கும் ஷேர் ஆகும். என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மேல் மேலும் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னா பெல் பட்டனை வந்து பெல் பட்டனையும் வந்து ஆன் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.